நம்ம வீட்டு தோட்டங்கள்ல இல்லை தொட்டிகளில் செடிகளை வளர்க்கறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு, மண்ணை கழுவுறதுக்கு சூப்பரான கார்டனிங் டூல் செட்டுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வேலையை முடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அடடா, கரும்பு நடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக கலப்பையில் வந்து ஒரு பைப்பு வச்சுட்டு நிலத்தை உழுதுட்டு சேம் டைமில் அந்த பைப்பில் வந்து கரும்பை வைக்கிறது மூலம் எவ்வளோ சூப்பர் நடவு பண்ணிட்டு வரான்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. அடடா, மல்ச்சிங் சீட்டில் செடிகள் நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷின் பார்க்கறது பாருங்களேன், பழங்க வண்டி மாதிரி தாங்க இருக்குது. அதில் சுலபமாக ஓட்டிட்டு போகிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக குழி எடுத்துகிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. இந்த டூலோட பேர் கார்டன் ஃபோர்க்குங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணை வெட்டுறதோ செடிகள் நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது. தண்ணி பாய்ச்சறதுக்கு தேவையான வாய்க்காலை எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறாங்க பாருங்க. நார்மலாக எடுக்கிறத விட இந்த மிஷினை பயன்படுத்தும் போது சுலபமாக எடுத்துக்கலாம் போலங்க. வேற லெவல் மிஷினுங்க இது. அடடா, மல்ச்சிங் சீட்டு போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ பிரமாதமாக மல்ச்சிங் சீட்டை போட்டு சேம் டைமில் மண் அணைச்சிட்டே வந்து பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் ஆளே இல்லாமல் மிஷின் மட்டும் தனியாக அப்படி ஓடிட்டே இருக்கு பாருங்க. அடடா, எவ்வளோ அட்வான்ஸான சாயில் டிக்கிங் மிஷின் பாருங்களேன். ஒரே டைமில் ரெண்டு பக்கமும் வந்து குழி எடுத்துகிட்டே வருதுங்க. இது மூலமாக செடிகள் நடுறதுக்கும் மரம் நடுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உண்மையில வேற லெவலில் இருக்குது பாருங்க. இந்த மிஷினோட பேர் மினி டிராக்டர் பவர் டில்லருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமான நிலத்தை உழுதுட்டே வராருன்னு பாருங்களேன். இதுக்கப்புறம் பெரிய டிராக்டர்லாம் தேவைப்படாது போலங்க. சுலபமாக வந்து வேலையை முடிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. அடாடா, பார் போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக போட்டுட்டே வராங்கன்னு பாருங்களேன். நார்மலாக போகிறத விட இந்த மிஷினை பயன்படுத்தி போடும்போது ரொம்ப சுலபமாக போட்டுக்கலாம் போல. வேற லெவலில் இருக்குல்ல. வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக பைக்கை மாடிஃபை பண்ணி அதில் கல்டிவேட்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பர் நிலத்தை உழுவதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்ட்டு. உண்மையில வேற லெவல் இனோவேட்டிவான ஐடியாங்க இது. நெல்லை நடவு பண்ணுறதுக்கு அருமையான மிஷினுங்க இது. பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஆயத்தில் இறங்கி எவ்வளோ சூப்பராக நெல் நடவு பண்ணிட்டே போகுதுன்னு பாருங்களேன். உண்மையில வேற லெவலுங்க. ஆனால் எப்படி தான் இப்போல்லாம் யோசிக்கிறாங்கன்னே தெரியலங்க. வெயிலில் வேலை செய்யும் போது வேர்த்து ஊத்தாமல் இருக்கணும்ட்டு எவ்வளோ சூப்பராக ஒரு சேர்ல டேபிள் ஃபேனை வச்சுட்டு அதை முதுகு மேலே கட்டிட்டு எவ்வளோ சூப்பராக ஃபேனை போட்டு வேலை செய்கிறாரு பாருங்களேன். உண்மையில வேற லெவலுங்க. நிலத்தை உழுகணும்னா மாடு இல்லை டிராக்டர் தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமா ஒரு வண்டியை மாடிஃபை பண்ணிட்டு அது ஏதோ கார் ஓட்டுற மாதிரி உட்காந்துப்படி எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுட்டே போறாருன்ட்டு வேற லெவலுங்க. டிராகன் ஃப்ரூட்டுக்கெல்லாம் மருந்து அடிப்பாங்கன்னு எத்தனை பேருங்க தெரியும்? இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரே மிஷினை மாட்டிக்கிட்டு ஒரு மினி டிராக்டர் நின்னபடி எவ்வளோ சூப்பராக மருந்து அடிச்சுட்டே போறாருன்னு வேற லெவலுங்க. நம்ம ஊர்லாம் தர்பூசணியை சைஸுக்கு ஏற்ற மாதிரி மேலே தாங்க தரம் பிரிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஆட்டோமேட்டிக் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து தரம் பிரிக்கிறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ஆலிவ் ட்ரீலேருந்து ஃப்ரூட்ஸ்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி தனியாக வந்து கீழே இருக்க மேட்டு மூலமாக கலெக்ட் பண்ணுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க இந்த மாடர்ன் டெக்னாலஜி. மரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய களையெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. நம்ம நார்மலாக கீழே இருந்துச்சுன்னா ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஆனால் மேலே இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷினை பயன்படுத்தும் போது நம்ம சுலபமாக வந்து கட்டும் பண்ணிக்கலாம். சேம் டைமில் ரொம்ப மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்களேன். வேறு லெவலுங்க. ஃபியூச்சரில் ஃபார்மிங் இந்த மாதிரி தான் நடக்க போகுது. பைப்புகளை மண்ணு கடியில் பாய்ச்சி வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக ஹைட்ரோபோனிக்ஸ் முறையை பயன்படுத்தி வெறும் தண்ணி மட்டுமே பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து செடிகளை வளர்க்குறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் வெங்காயத்தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு முறத்தை வச்சு தாங்க புடச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதம் ப்ளோயர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வெங்காயத்தோல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக கட்டி போட்டு வைக்கல இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வண்டிக்கு ஏற்றுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. அதுவும் டிராக்டர் அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், வேற லெவலுங்க. சோளத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டபிள்ஸ்லாம் நார்மலாக க்ளீன் பண்ணி தான் ரொம்ப நேரம் ஆகுங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த ரேக் டூலை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாகவும் வேகமாகவும் க்ளீன் பண்ணுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஊர்லலாம் களை எடுக்கிறதுக்கு ஆள் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக அந்த ஏஐ இன்ட்ரோ வீடியோவை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் எவ்வளோ சூப்பராக களைகளை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்ட்டு வேற லெவல் டெக்னாலஜிங்க. மரவள்ளி கிழங்கு நடுறதுக்கு தேவையான குச்சிகளை இவர் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக கட்டர் மிஷினில் கட்டலே கட்டி போட்டு எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுறாருன்ட்டு வேற லெவல் ஐடியாங்க. வெளிநாட்டில் அதிகமாக பனி பெஞ்சதால பாலி ஹவுஸில் ஃபுல்லாக வந்து பனியை மூடிட்டு இருக்கும் போலங்க. அது எவ்வளோ பிரமாதமாக தீயை வச்சு எவ்வளோ சூப்பராக பனியெல்லாம் உருக்குறாங்கன்னு பாருங்களேன், வேற லெவல் ஐடியாங்க. காய வச்ச நெல்லெல்லாம் மூட்டை பிடிச்சி டிராக்டருக்கு லோடு ஏற்றிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும்ட்டு எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வந்து வண்டிக்கு ஏற்றுறாங்கன்னு பாருங்களேங்க. நார்மலாக அது அள்ளுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். இந்த மிஷினை பயன்படுத்தும் போது சுலபமாக முடியுது பாருங்க வேலை. இந்த வீடியோவில் பாருங்களாங்க, மரங்கள்லாம் ரொம்ப தூரம் தள்ளி தள்ளி நடுறதால ரொம்ப தூரத்துக்கு ட்ரிப் இரிகேஷன் போட முடியாதுன்னு எவ்வளோ சூப்பராக தண்ணி டேங்கே கொண்டு போயிட்டு மரங்களை தண்ணி பாய்ச்சிட்டே போகிறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. கரும்பு பயிரில் வரக்கூடிய சோகையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷின் பார்க்கறதுக்கு நம்ம பைக் மாதிரி தான் இருக்குது. இதை வந்து பயிர்களுக்கு இடையில ஓடிட்டு போகிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன், வேற லெவலில் இருக்குல்ல. இப்போலாம் மிளகா வரைக்கிறதுக்கு நிறைய மிஷின்லாம் வந்துச்சு. கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் அரைச்சி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த காலத்துலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக கல்லை வச்சு மிளகா அரைச்சிருக்காங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியாவாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக சைக்கிளை வந்து கவுத்து போட்டு அதை வீட்டில் கொண்டு போய் மக்காச்சோளத்தை வச்சு பெடல் அடிக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக உடைக்கிறாங்கன்னு வேற லெவலுங்க. ஃபியூச்சரில் ஃபார்மிங் இந்த மாதிரி தான் நடக்க போகுது. பைப்புகளை மண்ணு கடியில் பாய்ச்சி வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக ஹைட்ரோபோனிக்ஸ் முறையை பயன்படுத்தி வெறும் தண்ணி மட்டுமே பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து செடிகளை வளர்க்குறாங்கன்னு பாருங்களேன், வேற லெவலுங்க. என்னடா களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு டூலை வந்து வெல்டிங் வச்சு ரெடி பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன். இதை வந்து குச்சியில் மாட்டிட்டு நம்ம சுலபமாக வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய களைகள்லாம் வேரோட பிடிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்களாங்க, உருளைக்கிழங்கு எவ்வளோ சூப்பராக தரம் பிரிக்கிறாங்க. இந்த மிஷினில் கொண்டு போய் உருளைக்கிழங்கு கொட்டிட்டு அது மூலமாக வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு தனியாக எவ்வளோ அழகாக மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்களேன், வேற லெவலுங்க. வயலில் வரக்கூடிய களைங்க பாசங்கள்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு இரும்பு கம்பியில் சங்கிலிலாம் இருக்குது. அதை வந்து எவ்வளோ சூப்பராக ஒரு கயிறு கட்டி இழுத்துட்டு போகிற மூலமாக எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணுறாருன்னு பாருங்களேன். ஊரில் பரம்படிக்கிறதுக்கு மாடு இல்லை டிராக்டர் தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இது பார்க்கறதுக்கு மினி டிராக்டர் மாதிரி தான் இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக பரம்படிச்சுட்டே போகிறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குது பாருங்களேன். மரவள்ளி குச்சி நடுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. நம்மளும் நார்மலாக கையில் தாங்க நடவு பண்ணிட்டு இருப்போம், அது ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினில் உட்காந்தபடி எவ்வளோ சூப்பராக குச்சி எடுத்து வைக்கிறது மூலமாக சுலபமாக நடவு பண்ணிட்டே வராங்கன்ட்டு வேலையும் சுலபமாக முடிச்சுக்கலாம். சூப்பரான மிஷினுங்க.